இலங்கையை பரபரப்பாக்கிய கடத்தல் சம்பவம், வெளியான சிசிடிவி காட்சிகளால் பதட்டம். என்ன நடந்தது? மாணவி ஒருவரை வலுக்கட்டாயமாக கருப்பு நிற வேனில் ஏற்றிச் செல்லும் காணொலி ஒன்று தற்பொழுது சமூக வலைத்தளத்தில் பரவி வருகின்றது. நேற்றைய தினம் முதல் இந்த காணொலி சமூக வலைத்தளத்தில் வேகமாக பரவி வருகின்றது. தவுளுகல பகுதியில் நேற்றைய தினம் காலை 7:45 மணியளவில் இந்த கடத்தல் சம்பவம் இடம்பெற்றதாக அறிய முடிகின்றது. இஸ்லாமிய மாணவிகள் இருவர் வீதியில் சென்று கொண்டிருந்த போது கருப்பு நிற வேனொன்றில் பின் இருக்கையிலிருந்த இளைஞன் ஒருவன் அந்த மாணவிகளில் ஒருவரை வலுக்கட்டாயமாக வேனில் ஏற்ற முற்படுகிறார். எனினும் வீதியில் நடந்து சென்ற மற்றொரு இளைஞன் குறித்த மாணவியை காப்பாற்ற போராடுகின்றார். மேலும் அந்த இளைஞன் மாணவியை காப்பாற்றுவதற்காக நீண்ட தூரம் வேனில் தொங்கிச் செல்வதையும் குறித்த சிசிடிவி காணொலியில் அவதானிக்கக்கூடிய வகையிலே இருக்கின்றது. இந்த கடத்தல் சம்பவத்துடன் தொடர்புடைய வேன் பொலனறுவை நகரில் கைவிடப்பட்ட நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதாக தற்பொழுது போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். குறித்த வேன் வாடகைக்கு எடுக்கப்பட்டது எனவும் காவல்துறையினர் தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் மாணவியை கடத்திய இளைஞன் கடத்தப்பட்ட மாணவியின் உறவினர் என்று முதற்கட்ட விசாரணையில் அறிய முடிகின்றது. குறித்த இளைஞனும் கடத்தப்பட்ட மாணவியும் நீண்ட நாட்களாக காதலித்து வருவதாகவும் அப்பெண்ணின் குடும்பத்தினர் ஆரம்பத்தில் இந்த காதலுக்கு ஆதரவாக இருந்ததாகவும் தொடர்ந்து கடத்தப்பட்ட பெண்ணின் அல்லது மாணவியின் தந்தை இந்த காதலுக்கு எதிர்ப்பு வெளியிட்டதாக கூறப்படுகின்றது. அதன் காரணமாகவே கோபமடைந்த இளைஞன் அந்த பெண்ணை கடத்தியதாக அறிய முடிகின்றது. 18 வயதான கடத்தப்பட்ட மாணவி கம்பளை மரியாவத்தை பிரதேசத்தைச் சேர்ந்தவர் எனவும் விசாரணையில் தெரிய வந்திருக்கின்றது. எனினும் குறித்த மாணவி மற்றும் சந்தேக நபர் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக போலீஸ் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.